கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டாவது அதிகாரம் அதனுடைய மூன்றாவது வசனம். நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். ஆமேன். நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர். இந்த நாட்களிலே அநேக ஜனங்கள் அநேக காரியங்களுக்காக, அநேக உதவிகளுக்காக, அநேக தஞ்சங்களுக்காக அநேக நபரை கூப்பிடுகிறது உண்டு. சொந்தங்கள், பந்தங்கள், ஃப்ரெண்ட்ஸ் என்று அநேக ஜனங்களை அநேக காரியங்களுக்காக அழைக்கிறது உண்டு. ஆனால் அவர்களிடத்திலிருந்து மறு உத்தரவு வருமா? ஏற்ற நேரத்திலே உதவி உண்டாகுமா? அவர்கள் நம்மை காப்பாற்றுவார்களா? அவர்கள் நம்மை தப்புவித்து பாதுகாப்பான இடத்திலே கொண்டு சேர்ப்பார்களா? நமக்கு நல்ல ஒரு வாழ்வை அமைத்து தருவார்களா என்று பார்க்கும்போது அந்த இடத்திலே நாம் தோற்று போகிறதை தான் பார்க்க முடிகிறது. நம்முடைய நம்பிக்கைகள் தோற்று போகும். ஆனால் நம்மை உண்டாக்கின, நம்மை அழைத்த, பாவத்திலிருந்து வேர் பிரித்து எடுத்த, சாபத்திலிருந்து வேர் பிரித்து எடுத்த நம்முடைய நல்ல ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், கூப்பிட்ட நாளிலே நான் உனக்கு பதிலை தருவேன். ஆமென். எப்போ என்னை நோக்கி நீ கூப்பிட்டாலும், ஆபத்து நேரத்திலேயா இருந்தாலும், கவலையின் நேரத்திலேயா இருந்தாலும், கஷ்டத்தின் நேரத்திலேயா இருந்தாலும், எந்த நேரத்திலே என்னை நோக்கி நீ கூப்பிட்டாலும் நான் உனக்கு மறு உத்தரவை தருவேன் என்று வசனம் சொல்கிறது. ஆமேன். இந்த நாளில் நீங்கள் அநேக ஜனங்களை நோக்கி கூப்பிட்டு கொண்டிருக்கிறீர்களா? எனக்கு உதவி செய்யுங்கள், எனக்கு ஒத்தாசை தாருங்கள், என்னை காப்பாற்றுங்கள், என்னுடைய கல்வியிலே எனக்கு உதவி செய்யுங்க, என்னுடைய பிசினஸ்ல எனக்கு உதவி செய்யுங்க, என்னுடைய வாழ்க்கைக்கு உதவி செய்யுங்க, என்னுடைய இந்த வாழ்க்கை பிரயாணத்தில் என்னை கைப்பிடித்து தூக்கி கொண்டு போங்க என்று தேடிக்கொண்டிருக்கிறீர்களா? அழைத்து கொண்டிருக்கிறீர்களா? நீங்கள் அழைக்க வேண்டியது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை. இந்த நாளில் நீங்கள் அழைத்து பாருங்கள், என்ன நடக்கும்? ஆத்துமாவிலே அவர் தைரியப்படுத்துவார். ஆமென். பதறிக்கொண்டிருக்கிற, திகைத்து போயிருக்கிற ஆத்துமாவை அவரால் மாத்திரம்தான் தைரியப்படுத்த முடியும். மனுஷன் முகத்தை பார்ப்பான். முகம் சிரிக்கிறதா, முகம் அழுகிறதா, முகம் கவலையோடு இருக்கிறதா, முகம் எந்த வண்ணமாய் இருக்கிறது என்று முகத்தை தான் பார்ப்பான். அவனை நோக்கி அழைத்தால் அவர் முகத்தை பார்த்துவிட்டு நம்முடைய முகம் சிரித்தவுடன் நம்மை விட்டு போவதை நாம் உணர முடியும். ஆனால் நாம் அழைக்க வேண்டிய ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை அழைக்கும் போது அவர் பதில் தருவார். அது மாத்திரமல்ல, இருதயத்திலே தைரியத்தையும் அவர் தருவார். அவரால் மாத்திரம்தான் முடியும்.
இருதயத்திலே அவர் யாரும் எடுத்து போட முடியாத ஒரு சந்தோஷத்தையும் தைரியத்தையும் தந்து இந்த நாளிலே நம்மை அவருடைய கோட்டைக்குள்ளே மறைத்து பாதுகாக்கப் போகிறார். அதனாலே அவரை நோக்கி கூப்பிடுவோம். அவர் நம்மை தைரியப்படுத்துவார். அவர் நம்முடைய ஜெபத்தை கேட்பார். அவர் நமக்கு புது வாழ்வை தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். தைரியத்தோடு விசுவாசத்தோடு எல்லா காரியங்களிலும் நாம் இறங்கி செயல்படுவோம். நிச்சயம் தேவன் நமக்கான நன்மையை தந்து இந்த நாளை சந்தோஷமாக சமாதானமாய் மாற்றி ஆசீர்வதிப்பார். ஆமென்.